நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அறிவியல், ஜோதிடம், ஆன்மீகம் என்ற தொடரில் அடுத்த பகுதி. இந்த பகுதியில் மழை, இயற்கையான மழைக்கும் அதாவது பேரிடர் மழையாக உருவாகின்ற புயல் மழைக்கும் வரலாறு காணாத சேதங்களை உண்டாக்குகின்ற அந்த பேரிடருக்கும் என்ன காரணம், என்ன வித்தியாசம், ஏன் அப்படி உருவாகிறது என்பதை பற்றியும் இந்த பகுதியில் சுருக்கமாக பார்ப்போம். இதை பற்றிய விளக்கங்கள் மிக பெரிய அளவில் பேசப்பட வேண்டிய விஷயம். இந்த ஒரு தொடர் ஆரம்பித்தாலே ஒரு பதினைந்து இருபது வீடியோக்களை தாண்டியும் உங்களுக்கு விளக்கம் தர முடியும், தர வேண்டும். ஆனால் இந்த பகுதியை இப்போதைக்கு உங்களுக்கு அடிப்படை விவரங்களை மட்டும் சொல்லுகிறேன், கவனித்து கொள்ளுங்கள். இந்த அறிவியல் தொடர் உலக மக்கள் அனைவருக்கும் அவசியம் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு உண்மை. இது ஒருவருக்கு மட்டும் பயன்படக்கூடியதல்ல, உலகத்திற்கே பயன்படக்கூடிய முக்கியமான அறிவியல் குறிப்பு. எனவே இதனை முழுமையாக பாருங்கள், பார்த்து உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது இயற்கையான மழை எப்படி உருவாகிறது என்பது ஒரு பொதுவான கருத்து. கடல் நீர் அல்லது ஆறு, குளம், குட்டைகளில் உள்ள நீர் அல்லது மரம் செடிகள் வெளியிடும் நீராவி என்று இயற்கையாக நீர் எங்கிருந்தெல்லாம் ஆவியாகிறதோ அந்த நீராவியானது மேலே சென்று மேகமாக உருமாறி அது காற்றினால் அடித்து செல்லப்பட்டு வழியில், அதாவது ஈரப்பதமோ அல்லது மரங்களோ காற்றோ மலைகளோ தடுக்கப்படும் பொழுது அங்கே மழையாக பெய்கிறது. பெரும்பாலும் மலைகள், மலை அடிவாரங்கள் பகுதியில்தான் அந்த மழை உருவாகிறது என்கிறது ஒரு பொது இலக்கணம். ஆனால் இயற்கையான மழை இயற்கையாக பெய்கிற காலங்களை தவிர விட்டு குறிப்பிட்ட அளவுக்கு அதிகமாக பேரிடர் மழையாக பெய்து விடுகிறது. இதற்கு என்ன காரணம் என்றால், முதலாவது பூமியினுடைய குளிர்ச்சி, அதாவது பூமியினுடைய நீர்மட்டம். ஆதி நாளில் மழை பெய்கின்ற பொழுது இயற்கையாக எங்கே எங்கே மழை பெய்கிறதோ அந்த அந்த பகுதியில் உள்ள மண் அந்த நீரை உள்வாங்கிக் கொள்ளும். அதாவது பலவிதமான மணல்கள், பலவிதமான கற்பாறைகள், அதனால் மண் ஒரே அளவில் அந்த நீரை வாங்காது. பெருமணல் அதிக நீரை உறிஞ்சிக்கொள்ளும், சிறுமணல் அதை விட குறைவாக உறிஞ்சும், அதை விட களிப்பு மண் போன்றவை நீரை மேலேயே தங்க வைத்து கொள்ளும். இப்படி பல வகைகளில் நீரானது பூமிக்கு அடியில் சென்று கற்பாறைகளுக்கு இடையே ஓடுகின்ற நீர் ஓரிடத்தில் சேமிக்கப்பட்டு அது பூமிக்கு அடியில் நீரோட்டமாகவும் பறந்து ஓடும். இப்படி இயற்கையான அமைப்பில் பூமியினுடைய நிலத்தடி நீர்மட்டம் மேலேயே இருக்கும். அப்போது உருவான அந்த செடி கொடிகள், தரையோடு உள்ள புல் பூண்டு செடிகள் போன்றவை நீர்மட்டத்தை மேலேயே எடுத்து வந்து நீராவியாக்கி குளிர்ச்சியை கொடுக்கும். அதை விட கொஞ்சம் ஆழமாக சென்று செடிகள் கொடிகள் போன்றவை நீரை உறிஞ்சி நீராவியாக வெளியிடும். அதை விட ஆழமாக சென்று மரங்கள் மரங்கள் பெரிய அளவில் நீராவியை வெளியிடுகின்றன. இயற்கையான ஒரு குளிர்ச்சியை அவை உருவாக்குகின்றன. ஆக பழைய நாளில் நிறைய காடுகள், மரங்கள், அதாவது எல்லா மட்டங்களிலும் தரையிலிருந்து புல் பூண்டு செடி கொடிகள், அதற்கு மேல் இது இப்படியெல்லாம் இருந்த காலத்தில் இயற்கையாக மேலே செல்லுகின்ற நீராவி காற்றினால் அலைகழிக்கப்படும் பொழுது எங்கே பூமியில் நீர் சத்து, அதாவது குளிர்ச்சி இருக்கிறதோ அங்கே ஏறக்குறைய மழையாக இறங்கிவிடும். இதுதான் பழைய காலத்து இயற்கை மழை. இப்பொழுது நாம் மெல்ல மெல்ல நிலத்தடி நீர்மட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சி எடுத்து ஆழ்குழை துளை கிணறுகள் என்கிற அளவுக்கு பல அடி ஆழத்துக்கு சென்று விட்டோம். அதாவது நிலத்தின் மேல் மட்டம், மேல் ஓடு கிட்டத்தட்ட வறண்டு காய்ந்து விட்டது. அதற்கு பிறகும் நாம் முடிந்த அளவுக்கு சிமெண்ட்டு, ஜல்லி போன்றவைகளால் அழகாக பூசி மொழுகி ஒரு சொட்டு நீர் கூட பூமியில் சேராத அளவுக்கு மாற்றிவிட்டோம். அதையும் தாண்டி சாலைகளில் போடப்படுகின்ற தார் சாலைகள் மற்றவையும் பூமிக்கு அடியில் நீர் செல்லாமல் தடுத்து விடுகின்றன.
அதுவும் போக நீண்ட மதில்கள், கட்டிடங்கள், உயரமான எல்லாம் போட்டு ஏறத்தாழ நீரின் ஓட்டத்தையே மாற்றிவிட்டோம். எனவே நிலத்தடி நீர் என்பது கிட்டத்தட்ட இல்லாத அளவுக்கு ஆக்கிவிட்டு அங்கே அதாவது கட்டடங்களிலிருந்து உண்டாகும் வெப்பம், வெயிலை வாங்கி உள்வாங்கி கட்டடங்கள் வெளியிடுகின்ற வெப்பம், அதுபோக இடைவிடாமல் ஓடிக்கொண்டிருக்கும் வாகனங்கள், அதுபோக இடைவிடாமல் எரிந்து கொண்டிருக்கும் விளக்குகளின் வெப்பம், இப்படி இரவு பகல் என்று பாராமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் பூமி உஷ்ணமடைந்து கொண்டே இருப்பதால் நீராவியானது முன்போல மழையாக இறங்குவதற்கு பதில் அது மேகமாக மேலே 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 சென்று பல அடுக்குகளாக மேலே சென்று விடுகிறது. அதன் பிறகு காற்றிலே அடித்து செல்லப்பட்டு மிக உயரமான மலை உச்சிகளில் பனியாக தங்கிவிடும். அங்கிருந்து பனியாக உருகி மீண்டும் ஜீவநதியாக இறங்கி வரும். அது மழை இல்லை, ஜீவநதி. இப்படி இயற்கையின் சமநிலைகளெல்லாம் கடந்து மிக அதிக உயரத்திற்கு சென்றுவிட்ட மேகங்கள் மீண்டும் கீழே இறங்காமல் சுற்றி கொண்டிருக்கும். இந்த மேகக்கூட்டங்கள் விண்வெளியில் உள்ள கோள்களால் ஈர்க்கப்பட்டு, அதாவது கோள்கள் பூமியின் நான்கு பக்கமும் சமமாக கோள்கள் இருக்கும் காலங்களில் இயற்கை மழையே பெரும்பாலும் இருக்கும். ஆனால் ஒரு சில காலங்களில் வருட கோள்கள் ஒரே பக்கமாக சென்றுவிடும் காலத்தில் ஏறக்குறைய மாத கோள்களும் அந்த பக்கமே சென்று விடுகின்ற காலத்தில் கோள்கள் ஒரே பக்கமாக ராசியில் இரண்டு மூன்று ராசிகளுக்குள் நான்கு ராசிகளுக்குள் எல்லா கோள்களும் ஒரே பக்கமாக சென்று விடுகின்ற நேரங்களில் பூமி சூரிய மண்டலத்தில் கோள்களுக்கு வெளிப்பக்கமாக, அதாவது பூமி மட்டும் தனியாகவும் சந்திரன் பூமியை மட்டும் சுற்றி கொண்டு இருப்பதால் இந்த நிலையில் பூமியின் ஒரு பக்கம் மட்டுமே மிக அதிகமான கோள்களும் அதிகமான ஈர்ப்பு விசையும் இருப்பதால் அந்த கிரகங்களின் ஈர்ப்பு விசையால் எதிர்பாராத அளவுக்கு எல்லா மேகங்களையும் ஒன்று திரட்டி மிக கடுமையான மழையாக ஓரிடத்தில் பெய்து விடுகிறது. அதாவது விண்வெளியில் பல அடுக்குகளாக சேர்ந்துவிட்ட மழைகள் மழைகள் நீண்ட நேரமும் அல்லது அளவுக்கு அதிகமாக பெய்ய வேண்டுமானால் மேகத்தில் அவ்வளவு நீரோட்டம் இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு மேலே சேர்ந்த நீர் கிரகங்களின் சூழ்நிலையால் ஒரு பக்கமாக இழுக்கப்பட்டு திடீரென எதிர்பாராத நிலையில், அதாவது எடை மேகங்களின் நீரோட்டம் அதிகமாகி பூமியை நோக்கி கொட்டத் தொடங்கி விடுகின்றன. அதுதான் இயற்கை பேரிடர் மழையாக மாறிவிடுகிறது. அதாவது இயற்கையாக பூமியின் சமநிலையில் இருந்த குளிர்ச்சி நிலை மாறிவிட்டதால் இந்த நிலை நமக்கு ஏற்பட்டது. இது மனிதர்கள் செய்த கஷ்டங்களே தவிர இறைவனோ இயற்கையோ செய்யவில்லை. இயற்கை ஓரளவுக்கு அமைதியாக இருக்கிறது. அதாவது அந்த நாளிலும் கூட சில நேரங்களில் இவ்வாறு கோள்கள் மேலே ஒரு பக்கமாக இருக்கின்ற காரணத்தில் நேரங்களில் சற்று அதிகமான மழை அப்போதும் பெய்ததுண்டு. நார்மல் இயற்கையான மழையில் கூட சில காலங்களில் பேய் மழை, கல் மழை என்றெல்லாம், அதாவது அசுரத்தனமான மழைகளெல்லாம் பெய்ததுண்டு. ஆனால் இப்போது பெய்கின்ற பேரிடர் மழைகள் என்பது அதை விட சற்று கூடுதலான வேகத்தை கொண்டது. ஏனென்றால் இயற்கையாக அது மழையாக மாறாத மேகம் மிக உயரத்துக்கு சென்றும் மிக அதிக தொலைவுக்கு சென்றும் ஓரிடத்தில், அதாவது கோள்கள் எந்த பூமியின் எந்த பகுதியில் மையம் கொண்டுள்ளதோ அந்த இடத்தில் கொட்டிவிடுகிறது. இதுதான் இதற்கான அடிப்படை காரணம். இதை இன்னும் விரிவாக பல இடங்களில் பேச வேண்டியிருக்கிறது. ஆதாரங்களோடும் இவற்றை உங்களுக்கு சொல்ல வேண்டும். அதாவது என்ன தேதியில் எந்த கிரகங்கள் எங்கே இருந்தது, எப்படி மழை உருவானது, எப்படி புயல் உருவானது, எப்படி பூகம்பம் உருவானது, எப்படி எரிமலை சீற்றங்கள் உருவானது, எப்படி சுனாமி உருவானது என்பது போன்ற அனைத்தையுமே விளக்கமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. அதை அடுத்தடுத்த பகுதிகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். அறிவியல் ஜோதிட நிலையம், திருமழிசை, ஜோதிட குரு சு செம்பையா. வணக்கம்.